எளியவர்களின் தேவனாய் இருக்கிற கர்த்தருக்கு துதியும் கனமும் என்றென்றைக்கும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் 82 4ஆம் வசனம்.
பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து.
துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவியுங்கள். துதிக்க சங்கீதம் 12 5ஆம் வசனம். ஏழைகள் பாழாக்கப்பட்டதின் நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சின் நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாய் இருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளாகிய நாம் இந்த நாளில் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய தேசத்தில் உள்ள ஏழைகளையும் எளியவர்களின் வறுமையும் எளிய நிலைமையும் மாற கர்த்தர் இறங்கி அவர்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்றும், மேலும் நம்முடைய அரசாங்கம் ஏழைகள் ஏற்றம் பெற நல்ல திட்டங்களை வகுக்க அரசாங்கத்துக்கு தேவையான ஞானத்தையும் கிருபையையும் கர்த்தர் அருள வேண்டும் என்றும் இந்த நாளில் காத்திருந்து ஜெபிக்கலாம். மேலும் நம்மை சுற்றி இருக்கிற நாம் பார்க்கிற ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் இறங்கக்கூடிய நல்ல உள்ளத்தை கர்த்தர் நமக்கு தர வேண்டும் என்றும், அவர்கள் ஒடுக்கப்படும் பொழுதும் சிறுமைப்படுத்தப்படும் பொழுதும் நாம் அவர்களுக்காக பரிந்து பேச, அவர்களுக்கு பட்சமாய் நடந்து கொள்ள கர்த்தர் நமக்கு நல்ல அன்புள்ள சாந்த குணமுள்ள இருதயத்தை தர வேண்டும் என்றும் அதற்காகவும் நாம் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் அநேக நேரங்களில் ஏழைகளுக்காக பேசவும் எளியவர்களுக்காக குரல் கொடுக்கவும் ஆட்கள் இல்லாத நிலைமை நம்முடைய தேசத்தில் நிலவுகிறது. நாமும் உலகத்தார் போல இருந்து விடாமல் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் அவரை போலவே ஏழைகளுக்கு இறங்கி எளியவர்களுக்காக பரிந்து பேச நம்மை ஒப்பு கொடுக்கும்படிக்கு கர்த்தர் அந்த நல்ல சிந்தையையும் உள்ளத்தையும் இந்த நாளில் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று நாம் காத்திருந்து ஜெபிக்கலாம். மேலும் நம்முடைய குடும்பத்திலோ நம்முடைய அலுவலகத்திலோ நாம் பார்க்கின்ற ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் சிறுமைப்படுத்தப்பட்டவர்களுக்கும் நாம் பட்சமாய் நடந்து கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்றும், அவருடைய நீதி நியாயத்தை நிலைநாட்ட நம்மால் இயன்ற காரியத்தை செய்ய நம்முடைய கைகளை பலப்படுத்தி நமக்கு இருதயத்தை தந்து நமக்கு அதிகாரத்தையும் பலத்தையும் கிருபையும் கர்த்தர் கொடுத்து வழிநடத்த வேண்டும் என்றும் இந்த நாளில் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது, எங்கெல்லாம் ஏழைகள் அடிக்கப்படுகிறார்களோ ஒடுக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் கர்த்தர் அவர்கள் பட்சத்தில் நின்று அவர்களுக்காக வழக்காடுகிற நல்ல தேவனாய் இருக்கின்றபடியாலும், அவர்களை ஒடுக்கிறவர்களை அவர் ஒடுக்குவார் என்றும், அவர்களுக்காக கர்த்தரே நியாயத்தை நிலைநாட்டுகிற நல்ல தேவனுமாய் இருக்கிறார் என்றும் நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். மேலும் ஏழைகளை காத்து சுகமாய் தங்க பண்ணுகிற நல்ல தேவனுமாய் அவர் இருக்கின்றபடியால் அந்த நல்ல தேவனை நாம் மனதார நன்றியோடு ஸ்தோத்திரித்து உயர்த்தலாம்.